வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு வளசரவாக்கம் பூத்தப்பேடு சென்னை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளியில் சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் 151வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ச.சங்கர்கணேஷ் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார். அதன் பிறகு பள்ளியில் பயிலும் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்களும் இனிப்பும் வழங்கி விழாவினை சிறப்பித்தார்.
இந்த சுதந்திர தினத்தில் சுதந்திரம் பெறதுக்கு நம்ம உறுதுணையாக இருந்த, முழுமையாக பாடுபட்ட நம்ம தேசிய தந்தை காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்ற வீரர்களை நினைவு கூறும் வகையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
இதை நம்ம தலைமை ஆசிரியர் சொன்னது போல தேசம் முழுவதும் கொண்டாடப்படுற ஒரு விழா. ஏன் இந்த விழாவை நம்ம கொண்டாடிட்டு கொண்டிருக்கிறோம் என்றால், அவர்களை நம்ம எப்பயுமே மறக்கக்கூடாதுன்ற ஒரு முக்கியமான காரணத்துக்காக. அதே போன்று பள்ளி குழந்தைகள் அனைவரும் நாளைய சமுதாயம் இங்கிருந்து தான் தொடங்குது. அதாவது மாணவர்களிடமிருந்து தான் தொடங்குது. பள்ளி குழந்தைகளை இதை மனதில் ஏற்றுக்கொண்டு நம்மளும் நல்ல ஒரு கட்டமைப்போட ஒரு குறிக்கோளோட முன்னேறி செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். சுதந்திர தின நன்னாளில் பெருநகர சென்னை மாநகராட்சி வார்டு 151 இந்த மாநகராட்சியில் சிறந்த வார்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், மக்களுடைய குறைகளை உடனுக்குடன் தீர்வு காண்கின்ற வகையிலும் சரி, அதே போன்று தூய்மை பணியிலும் சரி, எந்த ஒரு மக்களோட பணியாக இருந்தாலும் அதில் முன்னெடுப்பில் எல்லாத்தையும் சீர் செய்கிறதுல முதல் வார்டாக அமைந்ததுனால இதற்கு சிறந்த வார்டாக தேர்வு செய்து மாநகராட்சி சார்பில் ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. அதுக்கு தேர்ந்தெடுக்க காரணமாக இருந்த பொதுமக்கள் உள்ளிட்ட கழக தோழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.